அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 ALP லக்னம், thulam லக்னம், அட்சய ராசியாகவோ அட்சய லக்னமாகவோ செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? உங்களுடைய லக்ன ராசிக்கு இந்த சனி பகவான் கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்ப ராசின்னு சொல்லக்கூடிய 5ஆம் பாவகத்தில் அமர்ந்திருந்து தொழிலில் கடனை ஏற்படுத்திப்பார். மனதுக்கு பிடிக்காத வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய மனம் அந்த வேலைக்கு பொருத்தமே இருந்திருக்காது. மன ரீதியான பாதிப்புகள் ஏற்பட்டுருக்கும். சொத்து சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்களுக்கு, சுகம் சார்ந்த விஷயங்களுக்கு, வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி எடுத்துருப்பீங்க. இந்த சனி பகவான் உங்களுடைய லக்னம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் பயிற்சி ஆகிறார். உங்களுடைய வேலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. வேலை கிடைக்காதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஜாதகருக்கு பிரச்சனைக்குரிய வேலையாக இருந்தாலும் வேலை அப்படிங்கிறது ஒரு பாக்கியமான நிலையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்த போகிறது. வெளியூரில் அழிந்திருந்து பார்க்கக்கூடிய வேலை, பிரச்சனைக்குரிய வேலை அதுதான் அமைய போகிறது. இப்போ யாரெல்லாம் வந்து மருத்துவராக இருக்கிறாங்களோ, IT field இருக்கிறாங்களோ, பிரச்சனைகளை கையாளக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக அமையப்போகிறது. இந்த பிரச்சனைக்குரிய தொழில் மூலம், வேலையின் மூலம் வருமானம் எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஒரு நல்ல யோகமான ஆண்டாகவே அமையப்போகிறது. இந்த 6ஆம் இடத்துல கூடிய சனி பகவான் உங்களுடைய லக்ன ராசிக்கு 10ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும், 3ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கறது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, முயற்சிகளில் கவனம் தேவை. இளைய சோதத்தின் மூலமாக கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்திடும். முயற்சியின் மூலம் கடன்கள் ஏற்படுத்திக்கிடும். கழுத்து, மூக்கு, தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல, தோள்பட்டை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிறிய மருத்துவ விரயங்களை ஏற்படுத்த போகிறது. கம்யூனிகேஷன்ல கவனம் தேவை. சின்னதாக ஒரு நோய் வருது அப்படின்னா அதை நீங்கள் சரியாக கவனிச்சிடணும். ஒரு சின்ன கடனை வாங்கி பெரிய கடனை மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும். அது சம்பந்தப்பட்ட விரயங்கள், மருத்துவ விரயங்களை கொடுத்துரும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரகம் கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து போய் கவனமாக வந்து செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பகுதிகள்லாம் வந்து நோயினுடைய தாக்கம் அதிகரிச்சிடும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த thulam லக்னம், ALP லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு நடக்க ஆரம்பிச்சிடணும். உங்களுடைய உடல்ல வந்து வேர்வை வந்துச்சு அப்படின்னா ஓரளவு சுகத்தில் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. அப்போது நீங்கள் ஒரு கோவிலுக்கு போனால் கூட என்ன பண்ணணும்னா, பாத யாத்திரை மாதிரி நடந்து உடல் உழைப்பினால் நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு பாதகம் இல்லாத சூழலை ஏற்படுத்தும். இந்த மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து யாரெல்லாம் அந்த IT field எதிர்பார்த்துருக்கிறாங்களோ, மருத்துவ கல்வி அட்வொகேட், லா படிக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ இவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு சூப்பரான ஆண்டு. இந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல சூப்பரான ஆண்டு இந்த 2025 சனி பயிற்சி அப்படிங்கிறது. அதனால் இதை பயன்படுத்திக்க நல்லது. கணவன் மனைவி உறவுகளில் வந்து வேலைக்காக பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இது ஏற்படுத்தும். ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும், வாக்கிங் போகணும், ஜிம்முக்கு போகணும், உடற்பயிற்சிகள் கண்டிப்பாக செய்யணும். தலையை சுற்றி தேங்காய் உடைச்சுக்கிடணும். குலதெய்வ கோயில்களுக்கு வந்து முட்டை போடுறது, பூமுடி காணிக்கை, பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா பூமுடி காணிக்கை வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சி பெருசாக அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த பூர்வீக தொழில், பரம்பரை தொழில், அப்பா பார்க்கக்கூடிய தொழில், இதெல்லாம் வந்து நீங்கள் அழகாக எடுத்து செய்யலாம். சொந்த தொழில் மட்டும் பண்ணினீங்க அப்படின்னா வரக்கூடிய வருமானங்கள் கடனுக்காகவோ நோய்க்காகவோ ஒரு விரயத்துக்காக தான் போகக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் நீங்கள் சொந்த தொழில் பண்ணாமல் நீங்கள் வேலைக்கு போகிறது நல்லது. ஸோ இந்த thulam லக்னம் ALP லக்னம் அட்சய ராசியாக அட்சய லக்னமாக செல்லக்கூடிய ஜாதகர்கள் வேலைக்கு போகிறது நல்லது. அல்லது உங்கள் பரம்பரை தொழிலை எடுத்து உங்கள் அப்பா பார்க்குற தொழில் எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.